என் ராசாவின் மனசிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டில் வெளியான ஒரு தமிழ் திரைப்படமாகும். rajkiran, Meena, Vadivelu ஆகியோர் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. rajkiran தயாரித்த இத்திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படம் கஸ்தூரி ராஜாவின் சொந்த கிராமமான மலிங்கபுரத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. அவர் அதை பற்றி ஒரு படம் எடுக்க முடிவு செய்தார். ராஜ்கிரணின் வேடம் முதலில் விஜயகாந்த் மற்றும் சத்யராஜுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இருவரும் மறுத்துட்டாங்க. மீனா கதாநாயகியாக நடித்த முதல் முதலாக வெளிவந்த திரைப்படம் என் ராசாவின் மனசிலே. இந்த படத்தில் நடிக்கும்போது மீனாவிற்கு பதினைந்து அல்லது பதினாறு வயதுதான். இந்த படத்தில் இடம்பெற்ற குயில் பாட்டு பாடலை கேட்கும் போது மனதை பிழியும் அளவிற்கு இருக்கும். வாழும் ஆசையோடு கீதம் பாடுதே வாசல் தேடுதே இந்த பாடலை கேட்கும் போதெல்லாம் மனது கரைந்து கண்ணில் கண்ணீர் வரும். ஆனாலும் திரும்ப திரும்ப கேட்க தூண்டும். நடிகர் ராஜ்கிரண் இதுகுறித்து பிரபல சேனல் நிகழ்ச்சியில் பேசிய போது, படத்தில் மட்டும்தான் மீனா என்னை பார்த்து பயந்ததாக பலரும் நினைச்சாங்க. ஆனால் நிஜத்திற்கே மீனா என்னை பார்த்து வெகுவாக பயந்தார்கள். ஷூட்டிங் ஸ்டார்ட் முதல் படம் முடியும் வரை அவர் என்னிடம் பேசவே இல்லை. அதே போல சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்த கூடியவர் மீனா. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நடிக்க தயாராகிவிடுவார். அப்போதெல்லாம் கேரவான் போன்ற வண்டிகள் கிடையாது. ஒரு முறை பாடலுக்காக ஆடையை மாற்ற வேண்டி இருந்தது. உடனே ரோட்டோரமாக காரை நிறுத்தி அதன் மறைவில் நின்று ஆடையை மாற்றிக்கொண்டு வந்தார் மீனா. அப்படி நடிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் மீனா என கூறியுள்ளார் ராஜ்கிரண்.